அடுத்தது ஈனா வியாபாரம். அல் ஈனா அப்படிங்கிறது வட்டியோடு தொடர்புடைய ஒரு வியாபார முறை, அது அல் ஈனா என்று சொல்லப்படும். இது எப்படின்னு கேட்டா, ஒரு பொருளை ஒருவர் விற்பனை செய்கிறார், அதை வாங்குபவரிடம் அவர் அந்த நேரத்தில் பணம் வாங்க மாட்டார். வாங்கக்கூடியவர் அந்த நேரத்தில் பணம் செலுத்த முடியாதவராக இருப்பார். அப்ப அதற்கான விலையை இவர் வைக்கும் போது என்ன செய்வார்னா, இவர் எப்ப பணம் செலுத்துவாருன்னு சொல்றாரோ அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தை கணக்கு வச்சுக்குவார். உதாரணத்துக்கு இவர் இப்ப வாங்குறாரு, பணம் கையில இல்லை, எப்ப பணம் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் ஒரு 3 மாசத்துக்கு பிறகு இதுக்கான விலையை கொடுத்துட்றேன் அப்படிங்கிறார். இப்போ அந்த பொருளுடைய விலை 1000 ரூபாய். 3 மாசத்துக்கு பிறகுன்னு சொல்லும்போது இவர் யோசிக்கிறாரு, 3 மாசத்துக்கு பிறகு இவருடைய விலை ஏற பல சிக்கல்கள் தனக்கு வர வாய்ப்பு இருக்குது. இப்போ இவருக்கும் பணம் கையில் வரல, ஆனால் முதலீடு யாருடையது? இவருடையது. அப்போ முதலீடு போட்டு ஒரு பொருளை இவர் அவருக்கு சொந்தமானவரை ஆக்குறாரு. இப்போ சொந்தமானதாக அந்த பொருளை கொடுக்கிறார். அப்போ இதுக்கு பிறகு நடுவில் இந்த 3 மாசத்துல இந்த பொருளை வந்து இவர் விற்கவும் முடியாது. இப்போ இதனுடைய பணமும் இவருடைய முதலீடும் அதில் முடங்குது. அப்போ இவர் என்ன செய்யறாரு, ஒரு விலையை முடிவு பண்றார். இப்போ இது விற்றா 1000 ரூபா தான், ஆனால் 3 மாதத்துக்கு பிறகு தான் நீங்கள் அதை பணம் தரீங்க அப்படிங்கும்போது எனக்கு நீங்கள் 1500 ரூபா தான் இதோடைய விலையாக நான் இப்போ நிர்ணயிக்கிறேன் அப்படிங்கிறார். சரிங்கன்னு அவர் ஏற்றுக்கிறார். ஏற்றுக்கும் போது இவர் ஒரு நிபந்தனை வைக்கிறார். என்னன்னா, இந்த பொருள் உங்களுக்கு திரும்ப தேவையில்லை அப்படின்னா இதை நீங்க வேற யாருக்கு விற்கக்கூடாது, என்னிடம் தான் விற்கணும். என்னிடம் நீங்க விற்கும் போது அப்போது என்ன சந்தை விலையோ அந்த விலைக்கு தான் கொடுக்கணும். இப்போ 1000 ரூபாய், அடுத்த மாசம் 1100 ரூபான்னு வைங்க. அந்த பொருளை அவர் வேண்டான்னு திரும்ப ஒப்படைக்க வேண்டிய ஒரு கட்டாய தள்ளப்படுறாரு. ஏன்னா இன்னும் 2 மாசத்துக்கு பிறகு 1500 ரூபா அவர் கொடுக்க முடியுமான்னு இவருக்கு டவுட் வந்துருச்சு. புரியுதா? அப்போ இவர் நினைக்கிறாரு, நாம் வேற கடன் பட்டிருக்கிறோம், அந்த மனிதர்கிட்ட இந்த பொருளை வாங்கிட்டோம், இப்போ இந்த பொருளை நாம விற்கணும், வித்துட்டா வேணா பணத்தை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றான்னு வைங்க. இப்போ அடுத்த மாதம் 1100 ரூபா சந்தை மதிப்பு. இவர் என்ன செய்வார்னு கேட்டா, அந்த பொருளை இவர் தான் விற்க வேண்டுங்கிற ஒரு நிபந்தனை வச்சிருக்காரு இல்லையா, அந்த பொருளை இவர் ரிட்டர்ன் பண்ணும்போது இதுல பணம்ங்கிறது ஒண்ணுமே நடக்கல. வாய் நேரடியாக கொடுக்கல் வாங்கல, பணமே இதுல நடுவில் வராது, எல்லாம் வாக்குறுதியிலே நடந்துகிட்டு இருக்கும், நிபந்தனையால் நடக்கும். அப்ப என்ன ஆகுது, இப்போ ரிட்டர்ன் பண்ணிட்டார். ரிட்டர்ன் பண்ண உடனே இப்போ இவர் வந்து சந்தை மதிப்படி வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காரா, இப்போ எவ்வளோ இவர் வாங்கிக்கிறாரு, வித்தவர் 1100க்கு வாங்கிட்டார். சரி, இப்போ முடிஞ்சிருச்சு 1100க்கு, இதோட முடிஞ்சிருச்சா? ஆனா பணம் கைக்கு வந்துச்சா?
நடக்கல, பணமும் வரல. இவ என்ன நடக்குது பாருங்க. அடுத்து இன்னும் 2 மாசத்துக்கு பிறகு அவருடைய தவணை முடியுது இல்லையா? ரிட்டர்ன் கொடுத்ததுனால தவணை முடிஞ்சிடாது, இன்னும் 2 மாசம் இருக்குது. ஏன்னா 3 மாசத்துக்கு பிறகு அவர் 1500 கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ அந்த 3 மாசம் முடியும் போது இந்த வித்தவர் என்ன செய்வாரு, அந்த வாங்கினவர்கிட்ட நீ 1100 ரூபாய்க்கு அதை எனக்கு சந்தை மதிப்படி கொடுத்துட்ட, இப்போ உன்னுடைய தவணை 3வது மாசம் முடியுது, இப்போ நீ 1500 ரூபாய் எனக்கு செலுத்தணும், ஏற்கனவே 1100 எனக்கு கொடுத்துட்ட, எப்படி 1100 கொடுத்துட்ட, இன்னும் 400 ரூபாய் கொடுன்னு கேட்பார். இதுதான் லைனா. ஒத்தி வைக்கப்பட்டு ஒரு பொருளுக்கு விலையை நிர்ணயித்து வாங்கியவர் வேறு யாருக்கும் விற்கக்கூடாதுங்கிற சுதந்திரத்தை தடுத்து ஒரு பொருளை மறைமுகமாக அதன் மூலமாக வட்டியை தின்பதுதான் அல் ஐனாங்கிற இந்த வியாபாரம். ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, ஒரு பொருள் ஒரு நபருக்கு ஒரு காலத்தவணை குறிப்பிட்டு ஒத்தி வைக்கப்பட்ட விலைக்கு விற்கப்படும். நான் சொன்ன மாதிரி 3 மாசம் உதாரணத்துக்கு புரிஞ்சுங்க, 1500 ரூபாய் நிர்ணயிச்சிட்டார். அதாவது சந்தையின் விலையை விட மிக அதிகமான விலைக்கு விற்கப்படும். சந்தையின் விலை என்ன? அப்போ அவர் விற்கும் போது 1000 ரூபாய் தானே. ஆனா இவருக்கு என்னன்னா 1500 நிர்ணயிச்சிட்டார். ஏனெனில் அவர் அதற்கான பணத்தை உடனே செலுத்த மாட்டார். ஏன் இவர் 1500 நிர்ணயிக்கிறாருன்னு கேட்டா, இவர் தான் 1000 ரூபாய் உடனே கொடுக்க மாட்டாரு, நான் பொருளை கொடுக்கிறேனே அப்படின்னு இவருடைய வாதம் இருக்குது. சரி, உண்மைதான். அடுத்து என்ன நடக்குது? தாமதமாகத்தான் வாங்குகிறவர் செலுத்துவார். பின்னர் அதே பொருள் வாங்கியவரிடமே வந்து விற்கப்படும். வாங்கியவர்கிட்ட தான் விற்கணும். அதுவும் அப்போ இவர் யார்கிட்ட வாங்கினாரோ அந்த வியாபாரிட்ட தான் கொடுக்கணும். ஏன்னா அதுதான் நிபந்தனையே, நீ வேற யாருக்கும் கொண்டு போய் கொடுத்துடக்கூடாது, விற்கக்கூடாது அப்படின்னு. இப்ப கவனிங்க என்ன நடக்குது. அப்போது அது சந்தையின் விலைக்குத்தான் வாங்கப்படும். எனவே ஒத்தி வைக்கப்பட்ட பணம் செலுத்த வேண்டிய நேரம் வரும்போது அவர் தன் கடனை முழுமையாக செலுத்துவார். அந்த நேரம் வரும்போது இவருக்கு ஏற்கனவே இவர் கடன் பட்டிருக்காருல்ல, அந்த கடனை செலுத்தணும். இந்த கடன்ல இருக்கிறது தான் வட்டி. அதுதான் சொன்னேன் இல்ல, 400 ரூபா அவருக்கு வட்டி காசு கிடைக்குது. இதுவே அல் ஐனா பரிவர்த்தனை என்று அழைக்கப்படுகிறது. விற்கப்பட்ட அதே பொருள் அதன் உரிமையாளருக்கு திருப்பி தரப்படுவதால் இது ஐனா என்று அழைக்கப்படும். ஏன் இந்த பொருள், இந்த வியாபாரத்துக்கு அல் ஐனா என்ற பேர்னா, அல் ஐன் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட அதே பொருளை குறிக்கிற வார்த்தை. அல் ஐன் அப்படின்னு சொன்னா அதே பொருள்னு அர்த்தம், சேம் ப்ராடக்ட் அப்படின்னு அர்த்தம். இந்த சேம் ப்ராடக்டை வச்சு தான் எல்லாம் இங்க நடக்கும். எதுவுமே பணம் பரிமாற்றமே நடந்திருக்காது. அதுல என்ன கேட்டா கடைசியில பார்த்தா வட்டி லாபம் மட்டும் கிடைச்சிடும். இதையே ஒரு வியாபாரமா செய்யறவங்க இருக்கிறாங்க, வட்டி லாபம்.
நிபந்தனை இதுதான். அதே பொருள் எனக்கு அதே கொடுக்கணும், இப்போ வாங்கும்போது நான் சந்தை விலையில உனக்கு தரமாட்டேன், நீ எப்போ தருவேன்னு எனக்கு சொல்றியோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு விலையை நிர்ணயிப்பேன். நீ அதை திரும்ப வேண்டாம்னு நீ ரிட்டர்ன் பண்றேன்னா அது என்கிட்ட தான் வரணும், நீ வேற யாருக்கு விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு நிபந்தனை இருக்கும். ஆனா அந்த தவணை வரும்போது அந்த ஏற்கனவே நிர்ணயித்த விலைப்படியே மறைமுக லாபத்தை எடுத்துக்கொள்வாங்க, கழிச்சுக்குவாங்க. அப்ப அவரு 400 ரூபா கொடுத்தரணும், அந்த டைம்ல 400 ரூபா கொடுத்தரணும். நான் சொன்ன 1000, 1500 உதாரணத்தின்படி. அப்ப இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கா, இது ஹராமாகும். இது ஒருவரை வட்டியின் மூலம் ஏமாற்றுவது. இது இந்த வியாபாரத்துடைய சிஸ்டமே என்னன்னு கேட்டா ஏமாற்றுவது தான். ஏமாற்றுவதிலேயே ஒரு பிசினஸ் பண்றது. பொருளை இப்ப என்ன செய்வார்னு வைங்களேன், உதாரணத்துக்கு அந்த பொருளை இன்னொருத்தருக்கு அவர் விற்கிறான்னு வைங்க, இன்னொருத்தருக்கு அது தேவை, நான் கொஞ்சம் பயன்படுத்தலாம் அல்லது வேணும்னு நினைக்கிறார். உடனே இது சில நேரத்துல நிலத்துல இன்னைக்கு அதிகமா நடக்குது இந்த ஈனா வியாபாரம். ரியல் எஸ்டேட் பண்றவங்க நிறைய பேர் இந்த ஈனாவையே பிசினஸ் செய்துட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஒண்ணுமே நடந்திருக்காது, எதுவுமே நடந்திருக்காது. பொருளை அந்த பொருள் உனக்கு சொந்தம் உனக்கு சொந்தங்கிற மாதிரி நீ அதுக்கு பிறகு ரிட்டர்ன் பண்ணிடணும்னு இவங்களும் பேசிக்குவாங்க. பொருளுடைய விலையை ஏற்றி விட்டுருவாங்க. கடைசியில் பார்த்தா அதுல யாருன்னா அந்த இந்த வேலை இந்த செய்துட்டு இருக்கிறவர் நீ செய்ய, அடுத்து நீ அதை வச்சு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாபத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் ஐனா, அது வட்டி வியாபாரம். இதுல சைத்தான் நம்ம எப்படி ஏமாத்துறான், நான் பொருளை தானே விற்கிறேன், நான் பொருளை தானே வியாபாரம் பண்றேன், நான் அதுதான் நான் ஒரு ஒப்பந்தம் பண்ணி தானே பண்றேன் அப்படிங்கிறது. இது ஒப்பந்தம் வந்து வட்டிக்கான ஒப்பந்தம் இது. ஆகவே இது மார்க்க தடை செய்வது. உண்மையில் நீங்கள் ஒத்தி வைக்கப்பட்ட ரூபாய்க்கு உங்கள் பொருட்களை விற்றுவிட்டு அதே பொருளை சந்தை விலையில் வாங்கிக் கொள்கிறீர்கள். நீங்க விற்கும்போது ஒத்தி வைக்கப்பட்ட ஒரு விலை வைக்கிறீங்க, நான் சொன்ன உதாரணத்தை விட 1500. ஆனா நீங்க வாங்கும்போது சந்தை விலைக்கு வாங்குகிறீர்கள். இதன் மூலம் நீங்கள் உங்களது பொருளை வட்டியை பெறுவதற்கான வழிமுறையாக பயன்படுத்துறீங்க. இது வட்டியை நீங்க சம்பாதிக்கிறதுக்கு தான், வட்டியில சாப்பிட்றதுக்காக தான் இது ஒரு ரூட்டை நீங்க கண்டுபிடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க. நீங்கள் ஒரு பொருளை ஒத்தி வைக்கப்பட்ட விலைக்கு விற்றுவிட்டீர்கள். ஆகவே அந்த பொருள் வாங்கியவருக்கு சொந்தமாகிவிடும். அதை அவர் விரும்பிய முறையில் பயன்படுத்தி கொள்ள அவருக்கு சுதந்திரம் அளிக்கப்படணும். அதே மாதிரி பொருளை பயன்படுத்தும் இது சில நேரத்தில் இதுல என்னன்னு கேட்டா சில நிபந்தனைகள் இன்னும் கடினமா இருக்கும். அதை பயன்படுத்தக்கூடாது, அந்த பொருள் நீங்க அப்படிதான் வைத்திருக்கணும், நீங்க அந்த பொருளை வந்து நீங்க அந்த 1500 ரூபா நீங்க கொடுத்த பிறகுதான் அதை பயன்படுத்தணும். இந்த மாதிரி சில நிபந்தனைகள் வைக்கும்போது அந்த பொருள் புதுசா இருக்கும். இவரு ஆசை, இவருடைய ஆசைப்படி இவர் வாங்கினார் இல்லையா, அவருடைய ஒரு பேராசை ஒன்று இருக்கும், இது எப்படியா ஒரு 3 மாசத்துக்கு நமக்கு சொந்தமாயிராதா அப்படின்னு.
அதனாலேயே இவர் பயன்படுத்தவும் மாட்டாரு. இது அவருக்கு யாருக்கு ரொம்ப லாபமா இருக்கும்? ஏன்னா பயன்படுத்தினா அதுக்கு வாடகை வேற வாங்க வேண்டியது வரலாம்ல. இப்போ இந்த நிபந்தனையே நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு வச்சுட்டா அப்போ அந்த வாடகையும் அவர் செலுத்த மாட்டார். இவருக்கு வாடகையின் மூலமாக வந்துச்சுன்னா அந்த தேய்மானம்னு ஒன்று இருக்குது. இன்னொருத்தர் கொடுக்கும் போது இது பழசாச்சே அப்படின்னு அவர் கேட்கலாம் இல்லையா? இது ஏற்கனவே செகண்ட் ஹேண்ட் தானங்க இது அப்படி சொல்லலாம் இல்லையா? அப்ப செகண்ட் ஹேண்ட் இஷ்யூவும் அதுல வரக்கூடாது, அந்த குறைபாடுடைய பிரச்சனை வரக்கூடாதுன்னா அவர் என்ன செய்வார்? நிபந்தனை வச்சிருவாரு. இதை நீ 3 மாசத்துக்கு பிறகு 1500 ரூபா கொடுத்துட்டீங்கன்னா உனக்கு சொந்தம் அப்படின்னு வைப்பாரு. இவரால் முடியுமா முடியாதாங்கிறது இவருக்கும் தெரியும். சில நேரத்தில் இதுல ஒரு கன்னிங், ஒரு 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 சூழ்ச்சியும் இருக்கும். ஏன்னா இதுல கொடுக்கலாமாங்க, இதையும் வச்சுதான் முடிவு பண்ணுவாங்க. இவன் பயன்படுத்த வச்சிருப்பான் தான், ஆனா இதுல வேற நமக்கு என்ன வேற பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அல்ல வேற லாபம் இன்னும் கூடுதலா இன்னொருத்தனுக்கு இந்த ரேட்டை இப்படி சொன்னா அவன் இன்னும் ஏமாறுவானா பார்ப்பாங்க. அப்ப இந்த பிரச்சனை எல்லாம் ஐநால இருக்கக்கூடிய நிறைய ஃப்ராடுத்தனம், இந்த மோசடித்தனம் எல்லாம் இதுல இருந்து கொண்டிருக்குது. ஆக ஏன்னு கேட்டால் இதுல சுதந்திரம் முதல்ல தடுக்கப்படுது. அவனுக்கு யூஸ் பண்றதுக்கே அவனுக்கு அனுமதி கொடுக்கல, அவன் இன்னொருத்தனுக்கு விற்கவும் அனுமதி கொடுக்கல. இது ஷேக் ஃபௌசான் அவருக்கு பணம் தேவைப்படும் செய்து அவர் அதை யாருக்கு வேண்டுமானால் விற்றுக்கொள்ளலாம் என்ற சுதந்திரமும் வழங்கப்பட வேண்டும். அதுவும் வழங்கப்படலை. இப்போ உதாரணத்துக்கு நீங்க வியாபாரி, நீங்க கடனாகவே கொடுக்குறீங்க, ஓகே நல்லதுதான். அவருக்கு இப்ப கொடுக்க முடியல, நீங்க பொருளை 1500 ரூபாய்க்கு விலை நிர்ணயித்து கடனாகவே கொடுத்துட்டீங்க. இதுல உண்மையிலே நாம் கடனாக தான் கொடுத்துருக்கிறோம்னா அதனுடைய நம்முடைய உண்மை நிலை எதுவா இருக்கும்? அவரு கொடுக்க முடியலன்னு நினைக்கும் போது அந்த பொருளை விற்கிறதுக்கு அவருக்கு அனுமதி தரணும். யாரிடம் விற்க, யார்கிட்ட வேணாலும் விற்கிறதுக்கு அவர் அனுமதி தரணும். அவருக்கு அந்த யாரிடமும் விற்பதற்கு அவருக்கு அனுமதி இருந்து அப்போது நீங்க கொடுத்தது தான் அப்போ கடன். ஏன்னா என்ன செய்வார் அவரு? சரி நம்மளால 1500 ரூபாய் கொடுக்குற நிலைமை தெரியல, நான் யார்கிட்டையாவது நல்ல ரேட்டுக்கு போகுதுன்னா வித்தரலாமே அப்படின்னு அவர் எங்கேயாவது திடீர்னு ஒருத்தர் எனக்கு ரொம்ப தேடிட்டு இருக்குங்க, எவ்வளோ கொடுங்க சொல்லுங்க. இவர் சொல்றாரு ரொம்ப தேவையா இருக்குதா, வேற எங்கேயும் கிடைக்கலையா, என்கிட்ட தான் இருக்குதா, ஆமாங்க, சரி 2000 ரூபா வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஏற்கனவே இவருக்கு கடன் பட்டிருக்காரு. ஏன் நம்ம அந்த கடனை அடைச்சிடலாமே, 1500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கிறவருக்கு. அவருடைய வித்த ஒரு கடனாக தானே கொடுத்தாரு. அவர் கடன் கொடுக்க ஒரு இவருக்கு நன்மை செய்ய தானே. இவர் விற்கிறதுக்கு வந்து நிபந்தனை ஒன்று விற்கல, நீ வந்து 2000 ரூபாய்க்கு யாருக்கு விற்கக்கூடாதுன்னு சொல்லலை. இவர் சரி பார்க்குறாரு 2000 ரூபாங்க இது. ஏன்னா பொருளை அவர் தேவை உள்ளவரும் அந்த சூழல்ல அவருக்கு கிடைக்கல, அவருக்கு ரேட் கம்மியாக இருந்து விட்டார். 2000 ரூபாய்க்கு வாங்குவார் அவரு? வாங்க மாட்டார். 1100 ரூபாய்க்கு கிடைச்சிட்டு இருந்தா இவர் போய் 2000 ரூபாய்க்கு வாங்க போறாரு. அப்போ அவர் என்ன செய்யறாரு? ஆமாங்க எனக்கு தேவைங்க இந்த அவசரத்துக்கு கொடுங்க, எனக்கு 2000 ரூபாய் பிரச்சனை இருந்தாங்க கொடுத்துட்டார். இவர் 2000 வாங்கிட்டார். இவர் தான் முதல்ல கொடுக்க முடியாம இருக்காரு. உடனே ஓடி போய் இந்தாப்பா 1500 ரூபா உண்டோ, நீ எனக்கு கடனை கொடுத்து ரொம்ப ஜஸாக்கல்லா கயிறு, இருந்தா 1500 ரூபா நான் உனக்கு கொடுத்துட்டேன், நம்மளோட இது முடிஞ்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் இவ்வளவு காலம் வச்சிருந்தாரு. இதை ஏதோ ஒரு விதத்துல அவர் வித்துட்டாரு, அல்லா நாட்டை அவர் வித்துட்டார், அவர் லாபத்தை வச்சுதான் வித்துட்டாரு. அப்போ அந்த 500 ரூபா அவருக்கு லாபம் வந்து மார்க்கத்தில் வந்து அனுமதிக்கப்பட்ட லாபம். ஏன்னா இவர் வியாபாரம் தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த பொருளின் சொந்தக்காரரை தான் அவர் இருக்கிறார்.
ஏன்னா இந்த சொந்தக்காரரா அவர் ஏன் இருக்கிறாருன்னு கேட்டா, கடனாக இது அவர் கொடுக்கப்பட்டால் பொருள் கடனாக கொடுக்கப்படல, அந்த வியாபாரத்துல உரிமை கொடுக்கப்பட்டுருச்சு, உரிமை பரிமாற்றப்பட்டுருச்சு, அதாவது டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு உரிமை. உரிமை அவரிடமே இருந்துச்சுன்னா அப்ப நம்ம முதல்ல பார்த்த சட்டப்படி அவர் தான் விலையை நிர்ணயிக்கணும், ஏன் அனுமதி இல்லாம நீ விற்க கூடாதுன்னு சொல்லணும், சரியா? ஆனால் இங்கே அது இல்லை, உரிமை அவருக்குரியது தான் ஆயிடுச்சு. அப்போ அவர் அந்த பொருளுக்கு அவர் இப்போ 1500 ரூபாய்க்கு போல 2 ரூபா சேர்த்தோ 200 ரூபா சேர்த்தியோ 500 ரூபா சேர்த்தியோ அவர் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி விற்கிறாருன்னா அவர் மீது மார்க்கம் குற்றம் பிடிக்கிறது இல்லை. ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னு கேட்டால் அதில் வைக்கக்கூடிய நிபந்தனைகள் எல்லாமே உள்நோக்கம் வந்து மறைமுகமாக வட்டியின் மூலமாக பணத்தை தின்பதுதான், லாபத்தை எடுப்பதுதான். ஆகவே இந்த சுதந்திரம் இந்த ஈனா வியாபாரத்தில் வழங்கப்படுவதில்லை அப்படின்னு ஷேக் ஃபௌசான் குறிப்பிட்டு விட்டு இதற்கான ஹதீஸை குறிப்பிடுறாங்க. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சுனன் அபி தாவூதுல 3462வது ஹதீஸ், சஹீஹ் அத்-தர்ஹீப் வ தர்ஹீப்ல ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் 1389 ஹதீஸாக இது சஹீஹ் என்று உறுதி செய்கிறாங்க. மிக பிரபலமான இந்த ஹதீஸுடைய வாசகம் இதுதான். இதா தபாயஅத்தும் பில் ஈனா وأخذتم أذناب البقر ورضيتم بالزرع وتركتم الجهاد سلط الله عليكم ذلا لا ينزعه حتى ترجعوا إلى دينكم. நீங்கள் ஈனா பரிவர்த்தனை வியாபாரத்தில் ஈடுபட்டால், ஈனாவின் மூலமாக வட்டியை தின்பதற்கு நீங்கள் அந்த பரிவர்த்தனையில் ஈடுபட்டால், கால்நடைகள், விவசாய கால்நடையுடைய வாளை பிடித்துக் கொண்டு விவசாயத்திலேயே திருப்தி அடைந்து விட்டால், அத உலக மோகம், வேற எதை பத்தி கவலை இல்லை, எல்லாம் விவசாயம் பண்ணு சம்பாதி இப்படியே வாழ்க்கையை ஓட்டுறது, ஓடா தேஞ்சு உழைச்சான் உழைச்சான் ஓடினான் ஓடினான்னு சொல்லிட்டு வியாபாரமே கிடக்குறாங்க இல்லையா, அது அவங்களை பத்தி எச்சரிக்கை. இது இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவசாயிகளை வச்சு இங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எப்ப பார்த்தாலும் மாட்டுடைய வாழை பிடிச்சிக்கிட்டு ஓட்டிக்கிட்டே ஏர் ஓட்டிக்கிட்டே இருக்கிறது வாழ்க்கையெல்லாம் அதுதான். வேற எதை பற்றி கவலை இல்லை, தீனை பற்றி கவலை இல்லை, சும்மத்தை பற்றி கவலை இல்லை, சாலிகான அமல் செய்ய ஆர்வம் இல்லை, இதுலேயே திருப்தி ஆயிடுறது. இதை சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, நீங்கள் ஜிஹாதை விட்டுவிட்டால், அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிவதை விட்டுவிட்டால் அல்லாஹ் உங்களுக்கு இழிவை சாட்டி விடுவான், அல்லாஹ் உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்துவான். நீங்கள் உங்களுடைய தீன் பக்கம் திரும்பவும் மீண்டு வருகின்ற வரைக்கும் உங்களுக்குரிய மரியாதையை நீங்கள் திரும்ப அடையவே மாட்டீர்கள், உங்களுக்குரிய கண்ணியத்தை அடையவே மாட்டீர்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க சொல்றாங்க. அப்போ ரஜூ இலா தீன், அதாவது தீனின் பக்கம் திரும்புதல், அதுதான் அல்லாஹ்வோட நம்ம கண்ணியத்தை கொடுக்கும். அந்த தீனுடைய பாதையின் பக்கம் அல்லாஹ்வின் சட்டங்களை, மார்க்கத்தை பற்றி பிடித்து நம்முடைய வியாபாரத்தில் ஹலாலாக அதை செய்வதும், ஹலாலானதை செய்தால் கூட முழுக்க முழுக்க அதிலேயே உழப்பிக்கொண்டு வாழ்க்கையை அதிலேயே அடிமையாக்காமல் இருப்பதும், அல்லாஹ்வுக்காக ஜிஹாத் செய்யற அளவுக்கு உண்மையான அமீருக்கு கீழ் கட்டுப்பட்டு இருப்பதும். ஏன்னா அமீருக்கு கீழ் கட்டுப்படுறதா இங்க குறிப்பிடுறது மிக முக்கியமா. ஏன்னு கேட்டால் ஜிஹாதுக்கு அமீர் அழைக்கும் போது வரமாட்டேன்னு சொல்றது இருக்குல்ல, அப்ப அதுக்கு எது காரணமா இருக்கும்? உலகம் தான் காரணமா இருக்கும். அந்த உலகம் ஒரு விவசாய விஷயத்துல என்ன இருக்கும்? நான் உழுவணுங்க, நான் போகணுங்க, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? அப்ப அமீருக்கு கீழே ஜிஹாத் செய்யறதுக்கு ஆளே இல்லைன்னா அவர் எப்படி இஸ்லாமை பாதுகாப்பார், எப்படி உம்மத்தை பாதுகாப்பார், அவருடைய நிலைமை என்ன ஆகும்? ஆளே இல்லை. அப்போ இந்த மாதிரி ஜிஹாத், இது கடமையான ஜிஹாதை சொல்றது, கடமையான ஜிஹாத். அப்ப கடமையான ஜிஹாதை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஒரு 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 உம்மத்துக்கு, ஒரு கவுமுக்கு, ஒரு முஸ்லீம்களின் சமூகத்துக்கு வரும்போது அதெல்லாம் செய்ய மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நான் என் வியாபாரம் இருக்குதுன்னு சொல்லி போறாருன்னா அவர் அல்லாஹ்வின் மார்க்கத்தை பற்றி பொருட்படுத்த அல்லாஹ் என்ன செய்வானா, நீ இப்படியா போற, உன்னை இழிவுபடுத்துறேன், உன்னை நாசப்படுத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா தீனை விட்டு இவன் தூரமாயிட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு நாசத்தை சாட்டி விடுவான், கண்ணியம் இல்லாமல் ஆக்கி விடுவான், கேவலத்தை இறக்குவான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுல சொல்றதுல முதல்ல கேவலம் எதுல வருமா, எதுக்கு வருமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதா தபாயத்தும் பில் ஐனா, நீங்கள் ஐனா பரிவர்த்தனைகளில் நீங்கள் ஈடுபடும் போதுங்கிறாங்க. முதல் காரணமே வட்டிங்கிறாங்க. வட்டியிலேயே மூழ்கி கிடந்தா நிச்சயமா அல்லாஹ் நாசத்தையும் இழிவை ஏற்படுத்துவாங்கிற இந்த ஹதீஸை கொண்டு அல் ஐனா வியாபாரம் ஹராம் அப்படிங்கிற சட்டத்தை நம்முடைய உலமா அஹ்லு சுன்னா தெளிவாக விளக்கி இருக்கிறாங்க. ஆகவே வட்டி இருக்கக்கூடிய இந்த வழிமுறையை நாம இந்த ஐனா வியாபாரத்தை செய்யக்கூடாதுங்கிற இந்த சட்டத்தை இங்கே விளங்கிக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இடைவெளிக்கு பிறகு ஆரம்பிப்போம்.